விடிகாலை ஒரு நிலவோடு நம் புன்னகையின் மூட்டம், அடி நெஞ்சில் உற்சாகம் கற்பூரம் போலே பற்றட்டும், சீறி பாயும் வெள்ளம் என்ன உள்ளம் துள்ளி ஆடட்டும், காட்டு தீயின் பந்தாய் என் கால்கள் இங்கே ஓடட்டும், அடி வைத்தால் அதிரட்டும் வான் மீன்கள் உதிரட்டும், போராடும் மட்டும் ஏதும் எட்டும், மேகமுட்டி கொட்டட்டும் முடிவில்லா மலையோடு விளையாடும் எங்கள் கூட்டம் என்று தன்னம்பிக்கையின் தன்மையை எளிமையாக பாடல் மூலம் எடுத்துரைத்த நமது சிறப்பு விருந்தினர் உயர் திரு மதன் கார்க்கி அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். நேற்று இன்னைக்கு 2 நாள் ரொம்ப மகிழ்ச்சியான நாட்கள் என்னோடய வாழ்க்கையில். ரொம்ப ஒரு அழகான ஒரு அறிமுகம் கொடுத்தாங்க. நான் பண்ண பணிகள், என்னுடைய பாடல்கள், அதை பற்றியெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நன்றி மாணவருக்கு. செந்தில் அவர்களுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுட்டு நான் ஆரம்பிக்கிறேன். அது காரணம் என்னென்னா, பொறியியல், மருத்துவம், இது மாதிரி வெவ்வேறு துறைகளுக்குள்ள மாணவர்கள் எல்லாருமே போயிட்டுருக்கிற சமயத்தில் தமிழுக்காக ஒரு ஆய்வகம் பண்ணணும்னு நான் ஒரு எண்ணத்தை கொண்டு வந்த உடனே, நீங்கள் வாங்க, நான் தமிழுக்காக தனியாக ஒரு லேபே செட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு 2 பள்ளிகளில் எக்ஸ்க்ளூசிவ் லேப் தமிழுக்காகன்னு சொல்லி செட் பண்ணியிருக்காரு. முதல் தடவையாக உலகத்தில் தமிழுக்காக பண்ண லேப் வந்து அவர் பண்ணது. கண்டிப்பாக வந்து தமிழோட ஒரு வரலாறில் ரொம்ப ஒரு அழகான ஒரு புள்ளி, அந்த புள்ளியில் நம்ம எல்லாம் இருக்கோம். அதனால தான் எனக்கு இந்த ரொம்ப கூடுதல் மகிழ்ச்சி அப்படின்னு நான் சொன்னேன். நானும் என்னுடைய மனைவி நந்தினியும் நாங்கள் வந்து ஒரு 12 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த திரைப்படங்கள்லாம் வந்து எந்திரன் முடிச்சுட்டு, கோ முடிச்சுட்டு, நிறைய நண்பன் படம் பண்ணிட்டு இருந்தப்போ பாகுபலி ஆரம்பிக்கும் போது நான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் டீச் பண்ணிட்டு இருந்தேன். கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு 5 ஆண்டுகள். அப்போ வந்து எனக்கு ஒரு ரொம்ப இக்கட்டான ஒரு சூழல் வந்துச்சு. நான் ஏதாவது ஒன்றுத்தை தான் எடுக்க முடியும் அப்படின்ட்டு. என்னால் ஒன்று நான் வந்து திரைத்துறைக்குள்ளே மட்டும் இருக்கலாம், இல்லை என்னால் வந்து கல்விக்குள்ளே மட்டும் இருக்கலான்ட்டு. அப்போ நான் நிறைய காரணங்களுக்காக நான் வந்து திரைத்துறை தேர்ந்தெடுக்க வேண்டி வந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச என்னோடய டீச்சிங்கை நான் விட்டுட்டு வரேன். அப்போ வரும்போது எனக்கு வந்து நான் என்னோடய மனைவி கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது, எனக்கு டீச்சிங் விட்டது கஷ்டம் தான், ஆனால் அதோட ரொம்ப கஷ்டம் என்னோட ஆராய்ச்சிகள்லாம் நான் விட்டது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னாங்க, ஆராய்ச்சி நீங்கள் இங்கேயும் பண்ணலாமே, தொடர்ந்து பண்ணலாமே அப்படின்னு சொல்லும்போது தான் ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் ஒன்று ஆரம்பிக்கலாம், ஒரு நான் ப்ராஃபிட் ஒன்று ஆரம்பிக்கலான்னு ஒன்று நாங்கள் 2 பேரும் சேர்ந்து எங்களுடைய அந்த கார்கி ஆராய்ச்சி நிறுவனம்ன்ற அந்த நிறுவனத்தை வந்து தொடங்கினோம். அதில் 2 பேர் இங்கே வந்திருக்காங்க, செழியன் ராஜபாண்டியன். அவங்க 2 பேர் கூட ஒரு காஃபி ஷாப்பில் உட்காந்துக்கிட்டு அங்கே தான் வந்து முதல் தடவையாக இது ஆரம்பிச்சது. சொல்லுன்னு ஒரு அகராதி ஒன்று உருவாக்க ஆரம்பித்தோம். ரொம்ப சில சொற்களை வச்சுக்கிட்டு என்னெல்லாம் தமிழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறதுக்கு எல்லாரும் நிறைய பேர் குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறதுக்கு வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பேர்களை உருவாக்குறதுக்கு ஒரு கருவி பண்ணலாமான்னு சொல்லி இது மாதிரி சின்ன சின்ன கருவிகளாக அப்பப்போ பண்ணிக்கிட்டே இருந்தோம். எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எங்களோட நிறுவனத்தில் வந்து இன்னும் நிறைய ஆட்கள் வந்தாங்க, மொழியியலாளர்கள் வந்தாங்க, ப்ரோக்ராமர்ஸ் வந்தாங்க, டிசைனர்ஸ் வந்தாங்க, எல்லாம் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். இதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் தமிழ் வந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தோம். கோவிட் பீரியடில் வந்து ஒரு 35 நாடுகளில் குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாம் வந்து தமிழ் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா வழக்கமாக நீங்கள் ஸ்கூல்லலாம் நீங்கள் படிக்கும்போது எல்லாம் உங்களோட ஏஜ் குரூப்பில் இருக்கிற ஆட்கள் கூட தானே தமிழ் படிப்பீங்க நீங்கள் எல்லாம். ஆனால் அந்த கிளாஸில் எப்படி இருக்கும்னா, ஒரே வகுப்பில் பாட்டி, மகள், பேத்தி 3 பேரும் படித்தாங்க. ஆனால் 3 பேரும் வெவ்வேறு நாடுகள்லேருந்து படித்தாங்க. மொரிஷியஸில் பாட்டி இருந்தாங்க, யூஎஸில் வந்து மகள் இருந்தாங்க, சிங்கப்பூரில் வந்து பேத்தி இருந்தாங்க. 3 பேரும் ஒன்றா சேர்ந்து ஒரே வகுப்பில் படித்தாங்க. ஸோ இது மாதிரி நிறைய வயது இருக்கிறவங்களுக்கு சேர்ந்து மொழி சொல்லிக் கொடுக்கும்போது மொழி ரொம்ப நிறைய கற்றுக்கிட்டோம். அந்த கற்றுக்கிட்டதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு அழகான ஒரு பாடத்திட்டமாக ஒன்று பண்ணி எடுத்துக்கிட்டு போயிட்டு பள்ளிகளுக்கு எடுத்துக்கிட்டு போகணும் போது சில பள்ளிகளில் நிறைய கேள்வி கேட்டாங்க. என்கிட்ட கேள்வி கேட்டது அவங்க முதல், ஏன் தமிழ் படிக்கணும், தமிழ் படித்து என்ன ஆக போகுது, ஃபிசிக்ஸ் படித்தா ஒர்க் கிடைக்க போகுது, பயாலஜி படித்தா இது மாதிரியான ஒர்க்லாம் போகலாம், பயாலஜி படித்தா மெடிசனுக்குள்ளே போகலாம், இல்லை இது இன்ஜினியரிங்குள்ளே மேத்ஸ் அண்ட் சயின்ஸ்லாம் படித்தா இன்ஜினியரிங் ஃபீல்டுக்குள்ளே போகலாம், தமிழ் படித்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போது அதுக்கான ஒரு கேள்வி தான் எங்களுக்கு இதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இருந்துச்சு. தமிழ் வந்து நம்ம ஏன் எப்படி சொல்லிக் கொடுக்குறோம் மாணவர்களுக்கு, நம்ம எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறோன்னா, தமிழ் வந்து அவ்வளோ பழமையான மொழி, அவ்வளவு இலக்கியங்கள் இருக்குது, அவ்வளவு ஒரு 2000 ஆண்டு இலக்கியங்கள் வந்து அதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அப்போது அதை வச்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம், அதில் வந்து ஒரு ஆர்வம் இருக்கும்போது, நேச்சுரலாக ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது அவங்க அதெல்லாம் போய் தெரிஞ்சுப்பாங்க. அப்படி இல்லைன்னா அது எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டு புறநானூறு அகநானூறுலாம் படித்து என்ன பண்ண போகிறோம்? இப்போது இந்த மாணவர்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய காரணம் வந்து நம்மளோட பாஸ்ட்ல இருந்து இல்லை, ஃப்யூச்சர்லேருந்து. ஃப்யூச்சரில் தமிழ் எதுக்கு தேவைப்படும், தமிழ் இன்றைக்கி படித்தா ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், இதுக்காக நாங்கள் ஆராய்ச்சிகள் ஆரம்பித்தப்போ எங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் எங்களுக்கு கிடச்சிது. அதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கேன். சில துறைகள் இருக்குது, சில ஃபீல்ட்ஸ் இருக்குது தமிழில். தமிழ் மட்டும் படிச்சுட்டு நீங்கள் எத்தனை எத்தனை துறைகளில் போகலாம், ஒரு 150 துறைகள் வரைக்கும் இப்போ இது வரைக்கும் எடுத்து வச்சுருக்கோம், இன்னும் நிறைய எடுத்துக்கிட்டு இருக்கோம் ஃபுல்லாக. அந்த துறைகளுக்கு தமிழ் மட்டும் படித்தா போதும். அதில் சில துறைகளில் மருத்துவத்தை விட பொறியியலை விட அதிகமாக சம்பாதிக்க முடியும் தமிழ் மட்டும் படித்து, வெறும் தமிழ் படித்து. நான் வந்து இதை ரொம்ப விதந்து சொல்லலை, இது நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்காது, ஆனால் கண்டிப்பாக அது மாதிரியான துறைகள் இருக்குது. தமிழ் படித்த டீச்சர் ஆகலான்றது ரொம்ப சிம்பிளான ஒரு திங். நிறைய பேர் அதான் டீச்சர் மட்டும் தான் ஆக முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த டீச்சர் ஆகிறதே எங்கே ஆகலாம்? இங்கே நம்ம தேனியில் ஆகலாம், மதுரையில் ஆகலாம், சென்னையில் ஆகலாம். சிங்கப்பூர், மலேசியாவில் பெரிய டிமாண்ட் இருக்குது தமிழ் படிக்கிற தமிழ் டீச்சர்ஸ்க்கு. யூஎஸில் ப்ரொஃபஸர்ஷிப்புக்கு வந்து தமிழ் படித்த ப்ரொஃபஸர்ஷிப்புக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, கோடிகளில் சம்பளம்.
ஒரு தமிழ் மட்டும் படிச்சுட்டு நம்ம எவ்வளவு தூரம் போக முடியும், நம்ம என்னெல்லாம் நம்ம ட்ராவல் பண்ண முடியுன்றதுக்கு நிறைய பாத்வேஸ் இருக்குது. இந்த லேப்ஸ் வந்து நம்ம இங்கே லான்ச் பண்ணுறோம்ல, இந்த தம்பா லேப்ஸ் அண்ட் தமிழ் பயில் பாடத்திட்டம், இது மூலமாக இந்த எல்லா கரியர் பாத்ஸ்க்கான ஒரு கைடன்ஸும் என்னென்ன நீங்கள் எடுக்கலாம். ஸ்போர்ட்ஸ் கமெண்ட்ரி அப்படின்றது ஒரு ப்ரொஃபஷன். இன்றைக்கி ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து போய் ஒரு கமெண்ட்ரி கொடுக்கறது, அதுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது பேச்சு. ஸ்பீச்சில் மட்டும் தமிழ் ஸ்பீச்சை ரொம்ப நல்லா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு கிரிக்கெட் வொக்காபுலரி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களால் ஸ்போர்ட்ஸ் கமெண்டேட்டர் ஆக முடியும். ஸோ ஒரு ரொம்ப நிஷ் ஃபீல்டு. நந்தினி அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறது சப்டைட்டிலிங்னு ஒரு ஃபீல்டு. எத்தனை பேர் மூவிஸ் பார்த்துருப்பீங்க நெட்ஃப்ளிக்ஸில், அமேசானில் சப்டைட்டில்ஸோடு பார்ப்பீங்கல்ல. தமிழில் வர படத்தெல்லாம் ஃபாரினில் போகும்போது எல்லாம் இங்கிலீஷில் பார்ப்பாங்க. அந்த இங்கிலீஷ் சப்டைட்டில்ஸ் அவங்க அவங்களோட கம்பெனி பண்ணுறாங்க. இதுக்கு தமிழும் தெரியணும், இங்கிலீஷும் தெரியணும். ஆனால் தமிழை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் புரிஞ்சுக்கிறதுக்கு. உங்களுக்கு ஒரு வாசலில் கோலம் போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு போயிடலாம், ஒரு டயலாகாக சொல்லிட்டு போயிடலாம். அதை எப்படி எழுதுவீங்க சப்டைட்டிலாக இங்கிலீஷ் ஆடியன்ஸ்க்கு புரியறதுக்காக? இதை தெரிஞ்சுக்கிறது ஒரு ஸ்கில். அதை வந்து கோலம்ன்றதுக்கு அவங்களுக்கு ஈக்குவலண்ட் வேர்டு இல்லை. நீங்கள் அதை பேட்டர்ன்னு போட்டிங்கன்னா அவங்களுக்கு புரியாது. ஆனால் அதை என்னன்னு சொல்லி கற்றுக்கணும். ஸோ இது ஒரு தனி ஃபீல்டு ஒன்று இருக்குது தமிழில். இது மாதிரி தமிழ் படிக்கிறது மூலமாக எத்தனை எத்தனை ஃபீல்ட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம கொண்டு வந்துட்டு அது அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உங்களோட கேரியரை வந்து நம்ம பண்ணலாம். மெடிசன் படிக்கிறத விட நான் ஆனஸ்ட்டாக சொல்லுவேன், இது வந்து நான் சும்மா தமிழுக்காக நான் சொல்ல, உங்கள் எல்லாருக்கும் தெரியும் மெடிசனுக்கு படிக்கிறதெல்லாம் இவ்வளோ இவ்வளோ பெரிய புக்ஸ் ஒன்று ஒன்றும். மெடிசன் படிக்கிறத விட, இன்ஜினியரிங் படிக்கிறத விட, நீங்கள் லா படிக்கிறத விட தமிழ் படிக்கிறது பயங்கர ஈஸி. தமிழ் வந்து வேர்ல்டில் one of the easiest languages. நீங்கள் இங்கிலீஷ் தான் இருக்கிறதுலே டஃபஸ்ட் லாங்குவேஜ் வேர்ல்டில். ரொம்ப அதான் அதுக்கு நம்ம ரொம்ப வேகமாக கற்றுக்கிறோம். இங்கிலீஷில் வந்து ரூல்ஸே கிடையாது, எல்லாமே வந்து எக்ஸப்ஷன்ஸ். நீங்கள் வந்து பிஹெச் அப்படின்னு இருக்குன்னா அது ஃப சொல்லணும் அப்படின்றது வந்து ஒரு எக்ஸப்ஷன். ROUGHல அந்த இருக்கிற அந்த OUGHன்றதை வந்து ஆருக்கு முன்னு கூட வந்துச்சுன்னா ரஃப்னு சொல்லுவீங்க, த்ரூ கூட வந்துச்சுன்னா ஊன்னு சொல்லுவீங்க. உஃப் சவுண்டும் ஊ சவுண்டும் சம்மந்தமே இல்லை. ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு நம்மளால் கேட்க முடியாது. ஆனால் மனப்பாடம் பண்ணி ஆகணும். தமிழ் அப்படி கிடையாது. நீங்கள் ப ழ இம்னு போட்டிங்கன்னா பழம் தான். ஸோ கற்றுக்கிறதுக்கு ரொம்ப எளிமையான மொழி வந்து தமிழ். அதனால் தமிழை வந்து ரொம்ப எளிமையாக வேகமாக கற்றுக்கிறதுக்காக தான் இந்த ஆய்வகம் வந்து பண்ணியிருக்கோம். இதில் வந்து நிறைய கேம்ஸ் இருக்குது விளையாடுறதுக்கு. ஒரு 50க்கு மேற்பட்ட கேம்ஸ் வச்சுட்டு சொல்லிக் கொடுக்குறோம். ஒரு பிழை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம் இருக்குது. அந்த கேமில் நான் ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருவோம். அந்த சென்டென்ஸில் ஒரே ஒரு பிழை தான் இருக்கும். அது என்ன பிழைன்னு கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களோட கிராமர் ஸ்கோர் ஏறும். அதே மாதிரி இன்னொரு ஒரு கேம் இருக்குது, திசைன்னு சொல்லிட்டு ஒரு கேம் இருக்குது. அந்த திசை கேமில் ஒரு மேஸ் இருக்கும். அந்த மேஸ்க்குள்ளே ஒரு நாய்க்குட்டி தொலைஞ்சு போயிருக்கும். அந்த நாய்க்குட்டியை வெளியில் கொண்டு வரணும். கீழே 4 பட்டன் இருக்கும். வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்குன்னு இருக்கும். ஒரு காம்பஸ் இருக்கும், நார்த் பாயிண்ட் பண்ணிகிட்டு இருக்கும். நீங்கள் அதை பார்த்துட்டு இப்போ அந்த நாய்க்குட்டியை வெளியில் எடுக்கிறதுக்கு நீங்கள் வடக்கு கிளிக் பண்ணணுமா, கிழக்கு கிளிக் பண்ணணுமா, மேற்கா தெற்கான்னு சொல்லிட்டு நீங்கள் டிசைட் பண்ணணும். அப்படின்னா அந்த டைரக்ஷன் உங்களுக்கு தெரியணும் தமிழில் என்னன்ட்டு.
அண்ட் ஒரு 30 செகண்டில் அந்த மேஸ் திரும்பும், காம்பஸ் திரும்பும், பட்டன்ஸ் எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிடும். திருப்பி நீங்கள் உங்களோட லாஜிக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி இப்போ உங்களோட லாஜிக் ஸ்கோரும் வொக்காபுலரி ஸ்கோரும் இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி ஆடியோ கேம்ஸ் இருக்குது, ஆடியோ புக்ஸ் இருக்குது, நிறைய நூல்கள் இருக்குது. நூலின்னு சொல்லிட்டு ஒரு தனி போர்ட்டல் ஒன்று கூட 1200 நூல்கள் அதில் கொண்டு வரும். அந்த நூல்களில் வந்து உங்களுக்கு தமிழ் மட்டும் சொல்லிக் கொடுக்கல, அந்த நூல்கள் மூலமாக வேதியியல், இயற்பியல் ஃபுல்லாக எல்லாம் உங்களுக்கு ஜெனட்டிக்ஸ், மரபணுவியல், இது எல்லாத்தையும் அந்தந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி இது எல்லாத்தையும் கொண்டு போகிறோம். அதை கொண்டு போகும்போது தமிழ் மட்டும் நீங்கள் கற்றுக்கல, நீங்கள் உங்களோட உலக அறிவும் நீங்கள் கற்றுக்கிறீங்க. அதே சமயத்தில் அந்த உலக அறிவு கற்றுக்கும் போது தமிழும் கற்றுக்கிறீங்க. ஸோ ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் வந்து ஆல்கைன்ஸ் ஆல்கைன்ஸ்லாம் படிப்பீங்க. அது எப்படி அந்த ஆல்கைன் பேர் மாறுது ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி படிக்கும்போது அந்த பேர் எப்படி மாறுதுன்னு போது நமக்கு கற்றுக்கும் போது தமிழோட புணர்ச்சி விதிகளும் சேர்த்து சொல்லிக் கொடுப்போம். இதே மாதிரி தான் புணர்ச்சி விதிகளும் தமிழில் மாறுதுன்ட்டு. உங்களுக்கு ஈர்கெட்ட எதிர்மறை பெயரெச்சம் நீங்கள் கற்றுக்கும் போது அதே மாதிரி தான் ஒளி புகா பொருட்கள்னு சொல்லும்போது அந்த புகான்றது வந்து எப்படி ஒரு ஈர்கெட்ட எதிர்மறை பெயரெச்சம், அது எதை எதிர்பார்த்துட்டு நிற்குது அப்படின்றதையும் நீங்கள் கற்றுப்பீங்க. ஸோ நீங்கள் ஃபிசிக்ஸும் கற்றுக்கிறீங்க, தமிழும் கற்றுக்கிறீங்க, மேத்ஸ் கற்றுக்கிறீங்க. மேத்ஸ் வந்து தமிழில் படிப்பீங்க, தமிழ் மூலமாக நீங்கள் மேத்ஸ் கற்றுப்பீங்க. இத்தனை எலிமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து கேமாக இருக்க போகுது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு உங்களை டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்க போகிறதில்ல, எல்லாமே கேமாக மாறுது. ஒரு புக் ஒன்று நீங்கள் படிக்க போகிறீங்கன்னா அந்த புக் பிகம்ஸ் அ கேம். அதை வந்து ஒரு பீட்ஸாக கன்வெர்ட் பண்ணுறோம். இப்போ உங்களுக்கு ஜெனட்டிக்ஸ் பற்றி ஒரு குட்டி புக் இருக்குன்னா அந்த புக்கில் ஒரு 7 பேஜ் தான் இருக்கும். அந்த 7 பேஜ் புக்கை நீங்கள் புரட்டி படிச்சீங்கன்னா you will get ஒரு சின்ன ஒரு ஃபேர் ஐடியா அபவுட் ஜெனட்டிக்ஸ். இப்போ அந்த ஜெனட்டிக்ஸ் பற்றி ஒரு 3 கொஸ்டின் உங்களை கேட்போம், தமிழில் கேட்போம். ஆடியோவாக வரும் இல்லை இதுவாக வரும். அதை ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்கோர் வந்து மேலே போகும். ஸோ உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்கை நீங்கள் உங்களோடய கம்பேர் பண்ணிக்கலாம். எப்படி நீங்கள் பெட்டராக பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களோட லிஸ்னிங் ஸ்கில் எப்படி இருக்குது, உங்களோட ஸ்பீக்கிங் ஸ்கில் எப்படி இருக்குது, ஒவ்வொன்றுத்துக்கும் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஸோ இந்த லேப்ஸோட ஒரு பியூட்டி வந்து தமிழை வந்து நீங்கள் விளையாட போகிறீங்க எல்லாம் தமிழ் கூட. ஒவ்வொருத்தரும் வந்து ஆல்ஃபபெட்லேருந்து ஆரம்பித்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் இருக்குது. இது நாங்கள் ஆக்சுவலி காலேஜ் லெவல் வரைக்கும் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் பசங்களில் ஆரம்பித்து ஆல்ஃபபெட் கற்றுக்கிறது ஆரம்பிக்கிறதுலேருந்து உங்களுக்கு அட்வான்ஸ் நூல்கள், விளையாட்டு கருவிகள், நிறைய சாஃப்ட்வேர் டூல்ஸ் இருக்குது தமிழ் கற்றுக்கிறதுக்கு. எப்படி வந்து ஒரு மரமையும் கல்லையும் நீங்கள் ஆட் பண்ணும்போது இம்மு போயிட்டு இங்கா மாறுது, மரங்கள்னு வருது. அந்த எப்படி போகுது எப்படி வருதுன்றதை நீங்கள் வந்து ஒரு கெமிஸ்ட்ரி லேபில் நீங்கள் ரெண்டுத்தை சேர்க்கும் போது நடக்கும்ல, அந்த ரியாக்ஷன்ஸ் நடக்கும்ல, அது மாதிரி நீங்கள் பார்த்து கற்றுக்கலாம், நீங்கள் ஒன்று சேர்த்து பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் இந்த பேக்கேஜ் எல்லாம் சேர்ந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களோட ஃபீட்பேக் எல்லாம் கொடுங்க. இன்னும் நிறைய டூல்ஸ் இதில் வரப்போது வந்துக்கிட்டு இருக்குது. அண்ட் இந்த ஜேர்னியில் வந்து திரு செந்தில் அவர்களோட இன்புட்ஸ் நிறைய இருக்குது. ஆரம்பத்தில் அவர் தந்த உற்சாகத்தில் இருந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் இதை எப்படி எடுத்துக்கிட்டு போகலாம், எப்படி பள்ளிகளுக்கு எடுத்துக்கிட்டு போகலான்ட்டு நிறைய ஐடியாஸ் கொடுத்தாரு. அண்ட் இன்றைக்கி மிஸ்டர் பங்கஜ் இங்கே இருக்கார், அவருக்கும் நான் வந்து என்னுடைய நன்றி சொல்லணும். பங்கஜ் அவர்கள் கூட சேர்ந்து வந்து தமிழுக்காக ஒரு ஒலிம்பியாடு ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த ஒலிம்பியாடுக்கு இந்த லேப்ஸ் வந்து ஒரு ட்ரைனிங் கிரவுண்டாக இருக்கும் உங்களுக்கு.
முதல் தடவையாக உலகத்தில் தமிழுக்கான ஒரு ஒலிம்பியாட்ஸ் நடக்க போகுது. அந்த ஒலிம்பியாட்ஸ் வந்து திரு பங்கஜ் அவர்களோட முன்னெடுப்பில், அவர் ரொம்ப வந்து ஒரு அமைதியான ஒரு பர்சன், ஆனால் அவ்வளவு ஆழமான ஒரு அறிவு இருக்குது அவருக்குள்ள. எத்தனை டெஸ்ட் நடத்துகிறாங்க, இன்டர்நேஷ்னல் ஸ்கேலில் நடத்துகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ தமிழ் ஒலிம்பியாட் நீங்கள் எழுத போகிறீங்கன்னா நீங்கள் யார் கூடெல்லாம் கம்பீட் பண்ணுறீங்கன்னா, சிங்கப்பூரில் இருக்கிற மாணவர்கள் கூட, அமெரிக்காவில் இருக்கிற மாணவர்கள் கூட, ஸ்ரீலங்காவில் இருக்கிற மாணவர்கள் கூட, எல்லார் கூடயும் நீங்கள் கம்பீட் பண்ணி நீங்கள் பண்ண போகிறீங்க. அதில் தி வின்னர் யாருன்றவங்க வந்து இந்த உலகத்தோட பெஸ்ட்டு ஒலிம்பியாட் ஸ்டூடெண்ட் அந்த இயரில் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அவங்க எல்லாரையும் வந்து ஒரு உலக பயணம் மாதிரி கூட்டிகிட்டு போகிறதுக்காகன ஒரு திட்டங்கள் எல்லாமே அவங்க வகுத்துக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்ப ஒரு அழகான திட்டமாக அது ஒன்று வந்துட்டுருக்கு. நான் என்னுடைய உரையை முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் சில பேருக்கு மட்டும் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோடய மனைவி நந்தினிக்கு ஆரம்பத்தில் இருந்து கூட இந்த ஜேர்னியில் கூட இருந்ததுக்கு. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஆராய்ச்சி நிறுவனத்தில் இருக்கிற என் கூட பணிபுரிகிற என்னுடைய எல்லா தோழர்கள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய நன்றி. செழியன், ராஜபாண்டியன் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன். அதே மாதிரி சண்முகநாதன், சிபி, அவங்க எல்லாம் அந்த கேம் டிசைன், டேட்டா டிசைன் ஃபுல்லாக அவங்க அந்த வேலை பார்த்தாங்க. மொழியியல் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, லிங்குவிஸ்டிக்ஸ், அதுவும் ஒரு ரொம்ப அழகான ஃபீல்டு. அந்த லிங்குவிஸ்ட்ஸ் வந்து எங்கள் டீமில் வந்து ஒரு 4 பேர், 3-4 பேர் இருக்காங்க. டாக்டர் சுவாதி, கன்னியம்மாள், மஞ்சு, இவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து லாங்குவேஜ் கூடயும் மேத்தமெட்டிக்ஸ், ரெகுலர் எக்ஸ்பிரஷன்ஸ் கூடயும் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபீல்ட் ஆஃப் ஒர்க் அதுவும் அவங்களோட ஒர்க்கும். லிஸி அதே மாதிரி அவங்க வந்து நிறைய course design, web design. So எங்களுக்கு வெப் டிசைனில் கோர்ஸ் டிசைன், எங்களுக்கு புக்ஸ் எல்லாம் அவங்களுக்கு வரப்போகுது. அந்த புக்ஸோட டிசைன்லாம் வந்து உட்காந்து அவங்க தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் சேதுபதி இன்றைக்கி கூட வந்திருக்காரு. சேதுபதி ஃபுல்லாக எல்லாம் மியூசிக் எல்லாம் உங்கள் லேப்ஸில் வந்து ஒரு 100-150 பாட்டு இருக்குது, சாங்ஸ் இருக்குது. அந்த சாங்ஸ் எல்லாம் அவர் தான் க்யூரேட் பண்ணுறாரு. அந்த சாங்ஸை நீங்கள் கேட்டு, அந்த சாங்கை கேட்டு முடிச்ச உடனே ஒரு கொஸ்டின்ஸ் வரும், அதை வச்சு நீங்கள் விளையாடுவீங்க, அந்த சாங்ஸை வச்சு விளையாடுவீங்க. ஸோ இது மாதிரி நிறைய குவிசஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஒன்று ஒன்று வரப்போகுது. இது எல்லாமே எங்கள் டீமில் இன்னும் நிறைய பேர் வந்து they work contributed to this. கதைகள் எழுதுறதுக்கு விஷ்ணுன்னு சொல்லிட்டு எங்கள் டீமில் ஒரு ரைட்டர் இருக்கார். அது மாதிரி இன்னும் நிறைய ரைட்டர்ஸ் இருக்காங்க. அவங்களாம் கதைகள் எழுதுகிறாங்க. உங்களுக்கு ஹிஸ்ட்ரியிலேருந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கான்டெக்ஸ்ட்டை எடுத்துக்கிட்டு அந்த கான்டெக்ஸ்ட்டை they make it into a book. இப்போ ஐன்ஸ்டைன் எடுத்துட்டிங்கன்னா, ஒரு மதர் தெரசா எடுத்துட்டிங்கன்னா, அவங்க லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடென்ட், அந்த இன்சிடென்ட் எடுத்து ஒரு சின்ன ஸ்டோரி, அந்த ஸ்டோரி முடிச்சுட்டு அந்த ஸ்டோரியை ஒரு கேமாக மாற்றிடுவாங்க for you to play. So இது வந்து இந்த டீமில் இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய நான் நன்றி சொல்லியிருக்கிறேன். கீர்த்திகா அதே மாதிரி இந்த பீட்ஸ்லாம் உட்காந்து போட்டுட்ருக்காங்க. சாய் வந்து நிறைய கதைகள் எழுதிட்டுருக்காங்க. கதைகள் அண்ட் புக்ஸ், உங்களுக்கு சயின்ஸ் ரிலேட்டடான புக்ஸ்லாம் அவங்க எழுதிட்டுருக்காங்க. இது நான் வந்து பேசுகிறேனாலும் எனக்கு பின்னாடி ஒரு 30 பேர் இதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றி. அண்ட் பள்ளியோட தாளாளர் திரு குமரேஷ் அவர்கள், அவரோடும் என் கூட நிறைய பயணம் பண்ணியிருக்கோம், நிறைய பேசியிருக்கோம் அவர் கூட. அவருக்கும் என்னுடைய நன்றி. பள்ளியோட முதல்வர் அவர்களுக்கும், ஆசிரியர்கள் எல்லாருக்கும், தமிழ் ஆசிரியர்களுக்கும், பெற்றோர்கள் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. வணக்கம்.
இனி சர்வதேச கல்வி சாமானியர்களுக்கும்.
Kalvi Group of Schools.